விஷ்ணுபத்நீம் பிரசன்னாக்ஷீம் நாராயண சமாஸ்ரிதா தாரித்ர்ய த்வம்சினீம் தேவீம் சர்வோபத்ரவ வாரிணீ.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் தொண்ணூத்தி ஒன்பதாவது திருநாமம் விஷ்ணு பத்னி என்பது. ஜடாயு சீதையை ராவணன் அபகரித்து சென்றபோது ஜடாயு ராவணனை வழிமறித்தார், அறிவுரை சொன்னார். ராவணன் கேட்கல, போரிட்டான். ராவணனை எதிர்த்து உயிரை கொடுத்து போரிட்டார் ஜடாயு. வாஸ்தவமாவே உயிரை கொடுத்து கீழே விழுந்து கிடக்கிறார். ராவணன் சீதையை அபகரித்து சென்றான். அசோகவனத்திலே சிறை வைத்தான். இந்த நிலையில் ராமனும் லக்ஷ்மணனும் சீதையை தேடி வருகிறார்கள். அப்ப ஜடாயு அடிபட்டு உயிர் பிரியும் தருவாயில கீழே கிடக்கார். உயிர் போறதுக்கு முன்னாடி ராமலக்ஷ்மணர்களை சந்தித்து விடுகிறார். அப்போ ராமன்ட்ட செய்தி சொன்னார், சீதையோடு சேர்த்து என் உயிரையும் ராவணன் தான் கொண்டு சென்றான் என்ற அந்த செய்தியை சொல்லிட்டு தன் பிராணனை விடுகிறார் ஜடாயு. அப்ப ராமன் அழுதானா, நாட்டில் எனக்கு ஒரு தந்தை தசரதன், அவரையும் இழந்து விட்டேன். அந்த அப்பாவை இழந்த நிலையில காட்டுல பெரியப்பாவாக இந்த ஜடாயு கிடைத்தார். இப்போ காட்டில் கிடைத்த தந்தையையும் நான் இழந்து நிற்கிறேனே என்று ராமபிரான் அப்படி வருந்தினானா. வருந்திய ராமபிரான், எங்க அப்பா தசரதனுக்கு ஈமக்கடன், அந்த அந்திம சம்ஸ்காரம்ங்கிறது பையன் அவசியம் அப்பாக்கு பண்ணணும். எங்க அப்பாக்கு பண்ற பாக்கியம் அடியனுக்கு கிடைக்கல, இந்த அப்பாக்கு நான் பண்றேன், ஜடாயுவுக்கு நான் செய்கிறேன் என்று அந்த ஜடாயுவுக்கு பண்ண வேண்டிய அந்திம சம்ஸ்காரங்கள் அத்தனையும் ராமபிரான் தானே ஜடாயுவுக்கு அங்கே செய்கிறான். இது எந்த இடம் என்றால், இது நாசிக் அருகே செய்தான் என்றும் சொல்வதுண்டு, புள்ளம்பூதங்குடி திவ்ய தேசத்தில் செய்தான்னு சொல்வதுண்டு. இது போல இன்னும் ரெண்டு மூணு இடம் சொல்றா. அது எல்லாமே ராமாயணம் என்பது ஒவ்வொரு படைப்பு சுழற்சியிலும் ரெக்கர் ஆவதால், ரிப்பீட் ஆவதால் ஓரொரு கல்பத்துல ஓரொரு இடத்தில் ராமன் செய்தான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இதை பத்தி ஏதோ விசாரம் பண்றதோ அல்லது ஒண்ணு சரி ஒண்ணு தப்புன்னு சொல்றதோ நியாயம் இல்லை, அதை விட்டுருவோம். இதை திருப்புட்குழி என்ற திவ்ய தேசம், காஞ்சிபுரத்துக்கு அருகிலே திருப்புட்குழி என்ற க்ஷேத்திரம், அங்கேதான் ஜடாயு அடிபட்டு விழுந்தார், ராமன் சம்ஸ்காரம் பண்ணினான் என்றும் அந்த ஊரின் ஸ்தல புராணம் சொல்கிறது. ஏன்னா ஊருக்கே திருப்புட்குழின்னு திருநாமம். புல் பிளஸ் குழி. புல் என்றால் பறவை ஜடாயு, குழி என்றால் அந்த குழியில அவருக்கு வந்து சம்ஸ்காரம் பண்ணி ஈமக்கிரியைகள்லாம் ராமன் செய்திருக்கிறார் என்பதை உணர்த்தும் விதமாக திருப்புள்குழி, அதான் திருப்புட்குழி என்று அழைக்கப்படுகிறது. அப்போ ராமன் என்ன பண்றான், அந்த ஜடாயுவுக்கு அந்திம சம்ஸ்காரம் பண்றான். ஆனா என்ன ஒண்ணுன்னா, எந்த ஒரு வைதிக கர்மா பண்ணினாலும் மனைவி என்பவள் உடன் இருக்க வேண்டும். மனைவி இல்லாம கர்மா பண்றதுங்கிறது வேதம் என்னைக்குமே ஒத்துக்காது. அதனால நாம பொதுவா என்ன நினைக்கிறோம், கணவன் இல்லாத மனைவிக்கு ஏதோ குறைவா வேதம் சொல்லியிருக்குன்னு. மனைவி இல்லாத கணவனுக்கும் வேல்யூ கிடையாது. மனைவி பக்கத்துல இருந்தா மட்டும்தான் கணவனால் எந்த ஒரு வைதிக அனுஷ்டானத்தையும் பண்ண முடியும். அப்ப நாம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஒரு ஆண் பெண், கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து வாழக்கூடிய அந்த இல்வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை வேதம் எவ்வளவு தூரம் வலியுறுத்துகிறது, அந்த கோணத்துலதான் நாம புரிஞ்சுக்கணும். அப்போ ராமன் ஜட்டாயுவுக்கு சம்ஸ்காரம் பண்ணணும்னு நினைக்கிறான். அப்போ மனைவி பக்கத்துல இருக்கணுமா இல்லையா? இது திருப்புட்குழியின் ஸ்தல புராணம் சொல்கிறது. அதனால perumal என்ன பண்ணாராம், அவர் சர்வேஸ்வரன் தானே, இப்ப சீதை அசோகவனத்துல இருக்கா, சிறை இருக்கிறாள், சரி இப்ப சம்ஸ்காரம் பண்ணணும், என்ன பண்ணலாம்னு யோசிச்சாராம். வைகுண்டத்திலேருந்து ஸ்ரீதேவி தாயாரும் பூதேவி தாயாரும் ராமனுக்கு அருகில் வந்தார்களாம். இப்ப நீங்க நாராயணனா இருங்கோ, ஸ்ரீதேவி பூதேவி கூட இருந்து சம்ஸ்காரத்தை பண்ணிடுறோம், அதுக்கப்புறம் நீங்க ராமன் என்ற மனித சுவாவத்தை அனுசரித்து அதுக்கப்புறம் போய் சீதையை மீட்டுக் கொள்ளலாம்னு சொல்லி, ஏன்னா தாயார் ஒரே நேரத்துல எத்தனை வடிவம் வேண்டுமானாலும் எடுப்பாள் அல்லவா, அதனால ஸ்ரீதேவி தானே சீதை அங்க இருக்காளே, எப்படி வந்தான்னு நாம யோசிக்க வேண்டிய தேவையே இல்லை. தாயார் எத்தனை வடிவம் வேணாலும் எடுப்பா. அதனால ஸ்ரீதேவி பூதேவி இருவரும் வருகிறார்கள். அப்போ ஜடாயுவுக்கு பிரம்மமேத சம்ஸ்காரம் என்று ராமபிரான் சந்தனக்கட்டைகளை அடுக்கி அதன் மேல் ஜடாயுவின் சரம திருமேனியை எழுந்தருள பண்ணி அவருக்கு அந்த அக்னியின் மூலம் சம்ஸ்காரம் பண்றான். அப்படி ராமன் ஜடாயுவுக்கு சம்ஸ்காரம் பண்ணும்போது அந்த நெருப்பு அது ரொம்ப அதிகமாக கொழுந்து விட்டு எரிந்ததாம். ராமனுக்கு வலப்புறத்துல ஸ்ரீதேவி, இடப்புறத்துல பூமி தேவி இருந்தா இந்த ஸ்ரீதேவி தாயார் பக்கம் அந்த நெருப்பு கொஞ்சம் அதிகமா வந்துருத்தான். அதனால ஸ்ரீதேவி தாயார் என்ன பண்ணாலாம், அப்படியே ரெண்டு அடி பின்னாடி வந்து பெருமாளுக்கு இடப்புறம் வந்துட்டாளாம். எப்போதும் பெருமாளுக்கு ரைட் சைட்ல தான் ஸ்ரீதேவி இருப்பா, லெப்ட்ல பூதேவி இருப்பா. ஆனா இந்த நெருப்பு அதிகமா வந்ததுனால அந்த ஸ்ரீதேவி அப்படியே பின்னாடி வந்து கொஞ்சம் லெப்டுக்கு வந்துட்டாளாம். உடனே பூமி தேவி பார்த்தாளாம், இது என்ன ரெண்டு பேரும் இந்த பக்கம் வந்துட்டோமே, அந்த பக்கம் யாராவது ஒருத்தர் இருக்க வேண்டும் அல்லவா? ஏன்னா கணவர் வைதிக கர்மா பண்றாருன்னா அவருக்கு ரைட்ல யாராவது ஒருத்தர் இருக்கணும் வலப்புறத்துல. பூமி தேவி தாயார் பார்த்தாளாம், அப்ப நாம போவோம், அவள் தானே பொறுமையே வடிவெடுத்தவள், அதனால அவள் முன்னாடி வந்து பெருமாளுக்கு வலப்புறத்திலே எழுந்தருளி விட்டாள். அதனால தான் திருப்புட்குழி கஷேத்திரத்துல மட்டும் perumal விஜயராகவ பெருமாளாக காட்சியளிக்கிறார். அவருக்கு வலப்புறத்தில் பூதேவி தாயாரும் இடப்புறத்தில் ஸ்ரீதேவி தாயாரும் எழுந்தருளி இருப்பார்கள். இது பொதுவாக வேறு எங்கும் பொதுவாக வேறெங்கும் காண முடியாத ஒரு அரிய விஷயம், அற்புதமான விஷயம்.
அப்படி perumal விஜயராகவனா ஸ்ரீதேவி பூதேவியோடு ஜடாயுவுக்கு அந்த சம்ஸ்காரத்தை செய்து வைத்தார். இன்றும் திருப்புட்குழி க்ஷேத்திரத்தில் ஜடாயுவுக்கும் சன்னதி சேவிக்கலாம். தனிக்கோவில் நாச்சியாராக மரகதவல்லி தாயார் எழுந்தருளி இருக்க, பூதேவி ஸ்ரீதேவியோடு விஜயராகவ perumal எழுந்தருளி இருப்பதையும் இன்றும் நாம சேவிக்கலாம். இந்த பெருமாளை குறித்து பரமார்த்த ஸ்துதி என்ற ஒரு அற்புதமான துதி சுவாமி வேதாந்த தேசிகன் பாடியிருக்கிறார். அந்த பரமார்த்த ஸ்துதியில ஒரு ஸ்லோகம், ஐந்தாவது ஸ்லோகம், விஜயராகவ பெருமாளை பார்த்து சொல்றார், பகவானே, நீ ஒரு வைதிக கர்மா பண்ணணும்னா அதுக்கு மனைவி கூட இருக்கணுங்கிறதுக்காகத்தானே ஸ்ரீதேவி பூதேவி தாயாரை வரவழைத்தாய். சீதை அசோகவனத்துல இருக்கா, ஜடாயுவுக்கு சம்ஸ்காரம்ங்கிற ஒரு பெரிய கர்மா, ஒரு யாகத்தை பண்ணணும். யாகம் பண்ணும்போது மனைவி பக்கத்துல வேணுங்கிறதுக்காக உபய நாச்சிமாரை வரவழைத்தாய். இப்போ திருப்புட்குழியில கோவில் கொண்டப்புறமும் ஏன் உபய நாச்சியார் பக்கத்துல இருக்கா? அவர்கள் ரெண்டு பேரும் ஜடாயுவுக்கு ஈமக்கிரியை பண்ணத்தானே வந்தா, பண்ணி முடிச்சாச்சுன்னா கிளம்ப வேண்டிதானே, ஏன் இப்போதும் இருக்கிறார்கள்? காரணம் சொல்றார், கமலா நிரபாய தர்ம பத்னி கருணாத்யாஸ்வயம் ரித்விஜோ குணாஸ்தே அவனம் ஷயதாம் அகீனமாத்தியம் சச்ச தர்மஸ்துவத் அனன்ய சேவனீயா. வேற ஒண்ணும் இல்ல, திருப்புட்குழியில விஜயராகவனா கோவில் கொண்டு இன்னொரு யாகம் பண்ணிட்டு இருக்காராம் perumal. ஜடாயுவுக்கு சம்ஸ்காரம்ங்கிற யாகம்லாம் பண்ணி முடிச்சாச்சு, இப்ப வேற ஒரு யாகம் பண்றாராம். என்ன யாகம்னா, கால்ல விழுந்த சரணாகதர்களை எல்லாம் காப்பது. அதுதான் பெருமாளுக்கு மிகப்பெரிய யஜ்ஞம். அவர் திருவடியில போய் சரணம்னு நாம விழுந்துட்டோம்னா நிச்சயமாக நிச்சயமாக பகவான் நம்மை காப்பான். அதை ஒரு யாகமாவே பண்ணிட்டு இருக்காராம். அந்த யாகத்துக்கு புரோகிதர்கள் யாருன்னா பெருமாளுடைய மங்கள குணங்களாம். அவருடைய சுவாமித்துவம், வாத்சல்யம், சௌலபியம், சௌஷீல்யம், ஞானம், சக்தி, இது போன்ற அவனுடைய மங்கள குணங்கள், கல்யாண குணங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த குணங்கள் தான் புரோகிதர்களாம். தன் குணங்களை புரோகிதர்களா வச்சு கால்ல விழும் சரணாகதர்களை காத்தல்னு ஒரு யாகத்தை திருப்புட்குழியிலேருந்து பண்ணின்னு வரார். யாகம் பண்ணா மனைவி பக்கத்துல இருக்கணும் இல்லையா, அதனாலதான் ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோடு சேர்ந்து கோவில் கொண்டு இந்த யாகத்தை சிறப்பாக பண்ணி கொண்டு வருகிறார். அதனாலதான் யாரெல்லாம் அந்த perumal திருவடிகளை போய் பற்றுகிறார்களோ அவ அத்தனை பேரையும் அவர் காத்தருள்கிறார். அப்ப விஷயம் என்னன்னா, கால்ல விழுந்தா perumal காப்பாத்துவார். ஏன்னா தாயார் பக்கத்துல இருந்தா நிச்சயம் காப்பாத்திடுவார், தாயார் நமக்காக பேசுவார். ஆனா அதை அவர் எப்படி கொண்டு போறார்னா, கால்ல விழுந்தவரை காப்பாத்துவதுங்கிறது ஒரு யாகம், அதுக்கு புரோகிதர்கள் உன் குணங்கள். ஆனா மனைவி பக்கத்துல இருந்தாதான் அந்த யாகம்ங்கிறது நடக்கும். ஆமா, தாயார் பக்கத்துல இருந்தாதான் உன் யாகம் நடக்கும். அதனாலதான் பிராட்டியோடு நீ விளங்குகிறாய்.
அப்போ பத்னி, தர்ம பத்னி அல்லது பத்னிங்கிறவ யாருன்னா, நாம் தர்மத்தை அனுஷ்டிக்க யார் கூட நிற்கிறார்களோ, துணை நிற்கிறாளோ அவளை தர்ம பத்னின்னு சொல்லுவா. இப்போ பகவான் விஷ்ணு நாராயணன், அவனுக்கு கால்ல விழுந்தவாளை காப்பாத்துறது தர்மம். அந்த தர்மத்தை perumal அனு அனுஷ்டிக்க துணை நிற்பவள் யாரு? தாயார். அதனால விஷ்ணு பத்னி. perumal அடியார்களை காத்தல் என்னும் தர்மத்தை அனுஷ்டிக்கும் போது கூடவே நிற்பவள் தாயார். அவள்தான் கூட நின்று அந்த யாகத்தை நடத்தி வைக்கிறாள். அதனால விஷ்ணு பத்னி என்று தாயார் அழைக்கப்படுகிறாள். தொண்ணூத்தி ஒன்பதாவது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். பிரபன்ன சம்ரக்ஷண யஜ்ஞ தீக்ஷாம் ததாதி விஷ்ணு கமலாஸ்ய பத்னி தத்விஷ்ணு பத்னி பிரதிதா ததோசௌ மந்திரேபி காயத்ரி அபிதே ததீயே. அதனால சரணாகதர்களை காத்தல் என்னும் யாகத்தை perumal செய்யும் போது உடன் நிற்கும் மனைவி தாயார். அதனால விஷ்ணு பத்னி. சரணாகதர்களை காத்தல் என்னும் யாகம் செய்யும் போது துணையாக உடன் நிற்பவள் விஷ்ணு பத்னி. தொண்ணூத்தி ஒன்பதாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருப்புட்குழி மரகதவல்லி தாயாரை தியானித்துக் கொண்டு விஷ்ணு பத்னியை நமஹா, விஷ்ணு பத்னியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் தாயார் நமக்கும் நல்ல வாழ்க்கை துணை, ஆண்களுக்கு ஒரு நல்ல மனைவி, பெண்களுக்கு நல்ல கணவன் என்று நல்ல வாழ்க்கை துணை அமைய தாயார் அருள் புரிவாள். தர்மத்தின்படி வாழ்க்கை தொடரவும் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.